அனைவருக்கும் வணக்கம். சந்திரன் ராகு சேர்க்கை உள்ளதா? உங்கள் ஜாதகத்தில் சந்திரன் ராகு சேர்க்கை இருந்தால் எத்தகைய பலன்கள் ஏற்படும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். மனோகாரகனான சந்திரனுடன் ராகு சேர்ந்திருப்பது என்பது ஜாதகருக்கு தேவையில்லாத கற்பனைகள் அதிக அளவில் வரும். மனக்குழப்பங்கள், மனப்போராட்டங்கள் அதிகமாக வரும். நெகட்டிவ் சிந்தனை அதிகமாக வரும். தேவையில்லாத விஷயத்தை போட்டு மனசை குப்பை மாதிரி ஆக்கிக்கிறது இந்த சந்திரன் ராகு இணைவு இருந்தால் கட்டாயம் தொடர்ந்து மாறி மாறி சிந்தனைகள் வந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது பொதுவான தகவல். சந்திரன் ராகு சேர்க்கை மனக்குழப்பத்தை தரும், புத்தி பேதலிப்பை தரும், தெளிவான முடிவுகளை எடுக்க முடியாது. எப்பொழுதுமே ஒரு குப்பையான விஷயங்களை நினைத்து கொண்டு மனதை அலைக்கழித்து கொண்டே இருப்பது இந்த சந்திரன் ராகு சேர்க்கை உடையவர்களுக்கு இயல்பாக வரும். இவர்கள் துர்க்கை அம்மனை வழிபட்டால் நிச்சயமாக மாற்றம் உண்டு என்பது பொதுவான தகவல். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து வேறுபாடுகள் உண்டு. நன்றி, வணக்கம்.